தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு அனுப்பப்படும் மசோதாக்களுக்கு அவர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டு வருவதாகவும், பல்கலைக்கழகங்களில் துணை வேந்தர்களின் நியமன விவகாரத்தில் ஆளுநரின் தலையீடு அதிகரிப்பதாகவும் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளை தொடர்ந்தது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடு நேர்மையானதாக இல்லை என்றும் சட்டப்பேரவையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் ஆளுநரின் செயல்பாடு ஏற்புடையதல்ல என்றும் தெரிவித்தது. மேலும் சில பிரிவுகளில் ஒரு மாதத்திலும் சில பிரிவுகளில் மூன்று மாதத்திலும் ஆளுநர் முடிவு எடுக்க வேண்டும் என்று தெரிவித்த உச்சநீதிமன்றம் சட்டப்பேரவையில் இரண்டாவது முறையாக நிறைவேற்றி அனுப்பிய பத்து மசோதாக்களுக்கு அன்றைய தினமே ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தது. மேலும் ஆளுநரின் நடவடிக்கை எதிராக உச்சநீதிமன்றம் பல்வேறு கருத்துக்களையும் பதிவு செய்தது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு ஆளுநருக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வரவேற்றுள்ளன. இந்நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள ட்வீட்டில், தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதலமைச்சரை நியமிக்கலாம் என்று தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பத்து சட்ட முன்வரைவுகளுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் நூத்தி நாற்பத்தி இரண்டாம் பிரிவின்படி வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளதாகவும் இது வரவேற்கத்தக்கது எனவும் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலம் மாநில அரசுகள் இயற்றும் சட்டங்களை ஆளுநர்கள் அவர்கள் விருப்பம் போல கிடப்பில் போட்டு வைக்கும் நடைமுறைக்கு முடிவு கட்டப்பட்டுள்ளது என்றும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் அதிகபட்சமாக நான்கு மாதங்களில் ஒப்புதல் கிடைத்துவிடும் என்ற நிலை உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் பதிவிட்டுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் இன்றைய தீர்ப்பு மாநில அரசுகளுக்கு மிகப்பெரிய அதிகாரத்தை வழங்கியுள்ளது என்றும் மிகவும் சிக்கலான மாநில அரசுகளின் நலன் சார்ந்து நிறைவேற்றப்படும் சட்டங்களை ஆளுநர்கள் நிறுத்தி வைக்க முடியாது என்றும் நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்துள்ள டாக்டர் ராமதாஸ் இதன் மூலம் மாநில அரசின் மாண்பு பாதுகாக்கப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மாநில அரசுகள் சட்டம் இயற்றினால் அதன் மீது ஆளுநர்கள் முடிவெடுக்க கால வரையறை நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும் பாமக நீண்ட காலமாக வலியுறுத்தி வருவதாக தெரிவித்துள்ள ராமதாஸ், பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் விவகாரத்தில் சிக்கல் ஏற்பட்டதால் மாணவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதலமைச்சரை நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதும் பாமக தான் என தெரிவித்துள்ளார். மேலும் அதன் அடிப்படையில் இயற்றப்பட்ட சட்டங்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்காத நிலையில் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டும் என்று யோசனை வழங்கியதும் பாமக தான் என்பதால் இந்த தீர்ப்பு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் தமிழ்நாட்டு அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தர் முதலமைச்சர் தான் என்பது உறுதியாகிவிட்டதால் தமிழ்நாட்டில் காலியாக உள்ள எட்டு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் பதவிகளை விரைந்து நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு எதிராக தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜன் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஊடகம் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில், ஆளுநரை பாஜக ஆதரித்தது என்பது தவறு. ஆளுநர் குறித்து மற்ற கட்சிகள் கூறும் கருத்துக்கு வேறுபட்டதாக பாஜகவின் கருத்துக்கள் இருந்திருக்கலாம். தமிழக அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி. ஆனால் ஆளுநர் என்பவர் அதற்கு சிஇஓ போன்றவர். ஆளுநர் மீது இது போன்ற தொடர்ந்து வழக்கு நடைபெறுகிறது. அதற்கு பிறகு மசோதாக்களை ஏற்றுக்கொண்டுள்ளார். தமிழக அரசு நிறைவேற்றும் மசோதாக்களில் கையெழுத்திட்டுள்ளார். அதன் பிறகு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மசோதாவின் தன்மைக்கு ஏற்றபடி ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் பல மசோதாக்களுக்கு பல நேரங்களில் பல விளக்கங்களையும் ஆளுநர் கேட்டுள்ளார். விளக்கங்கள் சரிவர கொடுக்கப்படாத நிலையில் அந்த மசோதாவை தன் கையில் வைத்துள்ளதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் இந்த உத்தரவு சட்ட ரீதியான ஒரு உத்தரவாக தான் பார்க்க முடியும். ஆளுநர் தன் தரப்பிலிருந்து சட்ட ரீதியான விளக்கங்களை உச்சநீதிமன்றத்திற்கு கொடுப்பார். இதோடு இது நிற்கவில்லை. இவ்வாறாக பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.